அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு எல்லா பேச போற நிகழ்ச்சிகளை விட இன்னைக்கு தான் நான் வந்து ரொம்ப கூலா வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சிக்கு. பொதுவாக அந்த வரவேற்பு கொடுக்குறவங்களோட வேலை என்னன்னா, பேச்சாளர்களை வந்து கொஞ்சம் அந்த படபடப்புலேருந்து ஈஸியாக்கி விட்டுறணும். கொஞ்சம் அதை வந்து இது ஒன்றும் அவ்வளோ டென்ஷன் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுறணும். அந்த பொறுப்பை எனக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சவிதாவை பத்தி பேசிட்டு அப்புறம் வரவேற்புரைக்கு போகலான்னு நினைக்கிறேன். ஆஹ் சவிதா வந்து எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நீங்க பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே சொல்லலை, ஓகேடா அப்படின்ட்டேன். அப்புறம் வந்து உரையாளர்கள் பேச்சாளர்கள் பற்றி உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம ஏதோ பெருசாக ப்ரிப்பேர் பண்ணணும் போல இருக்கு, அதெல்லாம் நன்றியுரை சொல்லும்போது அவங்களே சொல்லிடுவாங்களே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் அனுப்பிட்டேன்னு ஃபோன் பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தேன், எல்லாரோட தமிழ் விக்கிபீடியா அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு என்னடான்னா ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்கும்போது, ஓ இவர் சாத்தான்குளத்துல பிறந்திருக்காரா, நம்ம ஊருக்கு பக்கமாச்சே அப்படின்லாம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். அதுதான் இன்னைக்கு கூட அப்புறம் பேசிட்டு இருக்கும்போது ராஜசுந்தரராஜன்ட்ட சொன்னேன். அவங்க சார் கிட்ட சொல்லும்போது, சார் உங்களை பத்தி இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க எல்லாரையும் வந்து சவிதா சார்பில் நான் வந்து வரவேற்கிறேன். சவிதா வந்து கதைகள், கவி எல்லாருமே பெண் எழுத்தாளர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் போகிற அதே பாதையில கவிதைகள்ல தன்னுடைய அழகான ஒரு பாதையை தொடங்கி, கவிதைகள் போதும் அப்படிங்கிற இடத்துலயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலயோ கதைகளுக்கு மனம் போகுது. அது அது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமைன்னு தெரியல. கவிதைகள் அஹ் எழுதுறதுக்கு கொஞ்சம் தோயிற நிலைமையிலேயோ என்னவோ டக்குன்னு பெண்கள் வந்து கதைகளை கையில எடுக்கிறாங்க. அவங்களுடைய கதைகள் வாசிக்கும் போது அதுலயும் அந்த கவிதைத்துவம் எனக்கு தெரிஞ்சிருந்தது, அஹ் தெரிஞ்சது. ஒரு அழகான ஒரு காதல் கதை, அந்த பப்பி லவ்ங்கிற சொல்ற மாதிரியான ஒரு காதல் கதையை பத்தி அவங்களுடைய கதையை வாசிச்சுட்டு, பப்பி ஸ்டோரின்னு கூட சொல்லலாம், அந்த கதையை வந்து வாசிச்சுட்டு நான் சாகித்ய அகாடமியில கதைகள் குறித்து பேசும்போது அவங்க கதையை நான் குறிப்பிட்டு பேசியிருந்தேன். ஆஹ் அப்போ சொல்லியிருந்தாங்க, கூடி சீக்கிரம் வந்து சிறுகதை தொகுப்பு வெளியில வருதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ விரைவில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த வயதிற்கு அப்பாற்பட்டு, அனுபவங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு எழுத்தாளரை எழுத்தாளர் மட்டுமே என்று அங்கீகரிக்கின்ற இந்த தமிழ் சமூகத்துல ஆஹ் புதிய விருந்தாளி இல்லைன்னா புதிய எழுத்தாளர் சவிதா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கானுறு மலர், அத அந்த கதையோட பெயரே வந்து அவ்வளோ அழகா இருந்தது, தொகுப்போட பெயரே வந்து ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் அவங்க வந்து இந்த துறையில இனி கதைக்கு பிறகு நாவலுக்கு போகலாம், கட்டுரைகளுக்கு போகலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு தளத்துல அடியெடுத்து வைக்கலாம். ஆனா முதல் நாளுங்கிறது எல்லாருக்கும் வந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த விதத்துல அவங்களுக்கு இதுக்கு மேலும் மேலும் அவங்க வந்து வெற்றிகளை பார்க்கணும். வெற்றிங்கிறது வந்து ஒரு திருப்தி.
வெற்றிங்கிற வார்த்தைக்கு it's equal டுன்னு சொன்னோம்னா திருப்தி மட்டும்தான் என்னால எழுத முடியும். சந்தோஷத்தை தாண்டி நிம்மதியை தாண்டி திருப்தி, நான் எழுதியதை கொண்டு நான் திருப்தி அடைகிறேன் அப்படிங்கிற திருப்தி அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறத மனமாற நான் வந்து வேண்டிக்கிறேன் இந்த சூழல்ல. ஆஹ் அதே மாதிரி அடிக்கடி சொல்ற மாதிரி இருக்கும் நபர்களை இருக்கும் பொழுதே கொண்டாட வேண்டும், சவிதாவும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அடுத்து இங்கு வந்திருக்கும் விருந்தாளிகள், ஆஹ் ஒரு கல்யாண வீட்டு விருந்தாளிகள் மாதிரி, நான் இன்னும் கல்யாண வீட்டுல இருந்து வெளியில வரல, கல்யாண வீட்டு விருந்தாளிகள் மாதிரி இந்த புத்தகத்திற்கான சிறப்பு அழைப்பாளர்கள் திரு மனுஷ்யபுத்திரன் அவர்கள். மனுஷ்யபுத்திரன் அவர்கள் வந்து என்னுடைய ரெண்டு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இப்ப நான் யாருன்னே தெரியாது, பாலைவன லாந்தர் ஆனா பெண்ணான்னு தெரியாம இருக்கும்போதே வந்து என்னுடைய முதல் புத்தகத்தை அவர் கையால தான் நாங்க வெளியிட்டோம், உப்பு வயலங்கிலும் கல்மீன்கள். ஆஹ் பெரும்பாலான எழுத்தாளர்களுக்கு முதல் புத்தகங்களை வெளியிடுற வர வருகின்ற நபர்கள் வந்து சம்திங் ம மனசுக்குள்ள வந்து ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க போற எல்லைகளை தாண்டி அந்த வரலாறை திரும்பி பார்க்கும்போது இவர் கையால வெளியிடப்பட்டது அப்படின்னு. அந்த விதத்துல மனுஷபுத்திரன் வந்து என்ன என்னால என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நபர். ஆஹ் அவர் வந்து எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் நாங்க பார்க்கும்போது அந்த புன்னகை வந்து அது வந்து எங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற ஒரு நல்ல நட்பை பத்தி பேசுற மாதிரி இருக்கும். அதிகமா பேசிக்கிட்டதே கிடையாது. புத்தக காட்சியில பார்க்கும்போது சார் எப்படி இருக்கீங்க, அவ்வளவுதான், ஒரு போட்டோ, கடமையாற்றி வச்சு கிளம்பி அப்படியே அந்த சைடா நடந்து வந்துருவேன். அதிகபட்சம் ஒரு புத்தகத்தை வாங்கி கையெழுத்து போடுறதோட சரி. அவருடைய முதல் புத்தகம் வெளியீடு தொண்ணூத்தி மூன்றுல என் படுக்கையறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள். அவர் ஏற்படுத்தின அந்த தாக்கம் இருக்குல்ல, அது போதும்னு இத்தனை வருஷத்துக்கு நம்ம சொல்லுவோம். மெஸ்ஸியூல வந்து ஒவ்வொரு பக்கங்களையும் எப் எப்படி ஒரு ஒரு காதலனையோ ஒரு காதலியோ ஒரு உயிர் சக பயணியோ தேடுற அந்த தேக்கத்தை வந்து அப்படியே வ வரைஞ்சி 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 எழுதின மனுஷன் மனுஷ்புத்திரன் வந்து ஆஹ் அவர் அந்த என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள், அங்கேயே தன்னை யாருன்னு அவர் நிரூபித்து விட்ட ஒரு எழுத்தாளர். அரசியல் களத்தில் இருக்கிறார், ப புத்தகத்துறையில் இருக்கிறார். அவர் சவிதாவோட புத்தகத்தை வெளியிடுறது சவிதாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். அடுத்து இந்த கவிதை புத்தகத்தை வந்து பெறுவதற்காக ஐயனார் விஸ்வநாத் வளைகுடாவில் இருந்து வந்திருக்கிறார். அவரை பத்தி சமீபமா தான் நான் கேள்விப்பட்டேன். நிறைய விமர்சனங்கள் எழுதியிருக்கிறாரு திரைப்படங்கள் குறித்து. ஆஹ் பொதுவா வந்து ஆஹ் ஒரு ரிலேட்டடா நம்ம வந்து சிறப்பு விருந்தாளர்களை வந்து அழைப்போம். அது ஒரு பாணி இருந்தது. ஒரு கதைன்னா கதையில வந்து முன்னாடி இருக்கிற எல்லா கதை சம்மந்தப்பட்ட நபர்கள், சினிமானா சினிமா சம்மந்தப்பட்ட நபர்கள். இப்போ அப்படி கிடையாது, ஒரு கதம்ப மாதிரி இருக்குது இந்த மேடை. இந்த துறையிலேருந்து ஒருத்தர், அந்த துறையிலேருந்து ஒருத்தர் அப்படிங்கும்போது இந்த விமர்சக துறையிலிருந்தும் அவர் ஒரு எழுத்தாளர். அவரை வந்து பழி நாவல், நான் வாசிச்சது பழி நாவல் மட்டும்தான். அவரு வந்து இதற்காக இங்க வந்திருக்கிறாரா இல்ல வந்த இடத்துல ஒத்துக்கிட்டாரான்னு தெரியல. அவர் கையால இந்த புத்தகத்தை வாங்குறதும் சவிதாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்து ஐயா ராஜசுந்தரராஜன் அவர்கள், அவங்க பத்தி சொல்லும் போது இன்னைக்கு காலையில வந்து சவிதா எழுதியிருந்தாங்க, ஆஹ் வயதே ஆகாத ஒரு காதல் கவிதைகள் இல்லைன்னா காதல் அந்த பிரியங்களுக்கு சொந்தமானவங்க அப்படிங்கிற தோணியில எழுதியிருந்தாங்க. ஆஹ் ஏன் நம்ம அந்த வயசை தூக்கி சுமந்துகிட்டே இருக்கணும்னு தெரியல, அது தூக்கி குப்பையில போடுங்க, என்ன வயசு பெரிய வயசு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. சிலருடைய எழுத்துக்கள் வந்து அப்படி நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில ராஜசுந்தரராஜன் அவர்கள் இந்த நூல் குறித்து பேச வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வரவேற்கிறேன். அடுத்து வந்து கே வி சைலஜா, என்னுடைய பொம்மைன்னு சொல்லலாம். ஒரு எப்பவுமே ஒரு முகத்தை பார்த்தா மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு தோழி, ஆஹ் மூத்த எழுத்தாளர். ஐயோ நானே மறுபடியும் மூத்தன்னு கொண்டு வரேன்ல, சக எழுத்தாளர். ஆஹ் மலையாள ஆஹ் கதைகளை வந்து தமிழ்ல நம்ம வாசிக்க முடியும். ஏன்னா பொதுவாகவே மலையாளத்தின் மீதான ஆஹ் அந்த பிரியம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். மொழி தெரியாதவங்களுக்கு அதை படிச்சு அதை வாசிச்சு அந்த அனுபவத்தை அடையணுங்கிற பல சிறந்த கதைகளுக்கு தமிழ்ல வந்து உயிர் கொடுத்த அஹ் எழுத்தாளர் சைலஜா அவங்க வந்து ஆஹ் அவங்களுக்கும் அப்படிதான். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் அந்த புன்னகையை அவங்க அப்படியே வச்சிருப்பாங்க. சரி நமக்கு மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்கன்னு நினைச்சா யாரை பார்த்தாலும் அவங்க அந்த புன்னகையை கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த பர்ஸ்ல இருந்து எடுத்து எடுத்து கொடுக்குற மாதிரி அப்படியே பத்திரமா வச்சிருக்காங்க. ஆஹ் இவங்க ஒரு வருஷம் சொன்னா சவிதா ஒரு வருஷம். சவிதா கிட்ட எப்பவுமே அந்த அந்த புன்னகை வந்து அப்படியே பத்திரமா வச்சிருப்பாங்க. ஆஹ் சமீபத்துல வந்து சவிதாவுடைய தாயார் உடல்நல குறைவுனால இருக்கும்போது கூட நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், இந்த சந்தோஷத்தை அப்படியே வச்சிருங்க, சந்தோஷம் இருக்குமா இல்லையான்னு தெரியல அப்படின்னாங்க. அந்த புன்னகையை மட்டும் பெண்கள் என்னைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ட்டு. அந்த புன்னகை இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு இவங்க நூலை பத்தி அவங்க பேசுறத வந்து நாங்களும் கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கும். ஷைலஜா அவர்களை வரவேற்கிறேன். அப்புறம் செல்வேந்திரன் சார், அவங்கள பத்தியும் சமீபமா தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆஹ் நல்ல எழுத்தாளர், நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க, விமர்சனங்கள், அப்புறம் மையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகளுக்கு சொந்தக்காரர். ஆஹ் அவங்க வந்து அவங்கள பத்தி தான் சொன்னேன், சாத்தாங்குளம்னு சொன்னதும் அட நம்ம பக்கத்து ஊருக்காரர்னு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சார் சொன்னாரு, நான் இன்னொருத்தர் சொன்னாரு திருநெல்வேலின்னு. திருநெல்வேலியில இருந்து நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது நான் காயல்பட்டினம்னு இப்பதான் ரீசெண்டா தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு திருநெல்வேலியிலேருந்து வந்த ஒரு இன்னொரு எழுத்தாளர், அவருடைய மையம் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் வந்து பேசப்பட்டு அதிகமான அளவில் அவர் வந்து இன்னைக்கு வெளியில முகம் தெரியப்பட்ட நபராக இருக்கிறார். இங்க இருக்கிற எல்லாருமே வந்து அனுபவம் தாண்டி தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒப்பு கொடுத்திருக்காங்க எழுத்துத்துறைக்காக. அந் அந்த விதத்துல இந்த கதம்ப மாலையை கோர்த்ததற்காகவே ஆஹ் சவிதா அவங்களுக்கு நான் வந்து ஒரு ஒரு சிறப்பான அன்பை வந்து பரிசளிக்கணும். பொதுவா புத்தக வெளியீடு யாரு மூலமா வெளியிடணுங்கிறது வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். நம்ம கதையை பேசணும், விமர்சனமும் பட்டுப்படாம சொல்லணும், நியாயமான விமர்சனங்களையும் முன்வைக்கணும். அதே சமயம் நம்மையும் மகிழ் வைக்கிற மாதிரி, ஏன்னா இது முதல் மேடைங்கிறதுனால நம்மையும் மகிழ் வைக்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் வரணும். பரீட்சை எழுதிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி. ஆனா நாங்க இப்போ உள்ள எழுத்தாளர்கள் அப்படி இல்லை, எங்க வேலை முடிஞ்சிருச்சு, என்ன சொன்னாலும் நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோங்கிற நல்ல குழந்தைகளாக உருவாகி விட்டார்கள். அப்புறம் படைப்பு, பதிப்பகத்தார், ஜீரோ டிகிரி எழுத்து, ஆஹ் பதிப்பகத்துறைக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்திருக்கிற தம்பி ஆஹ் பாரதி கனகராஜ் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுக்குற மாதிரி, ஏன்னா இதுக்கு பிறகு கதைக்கு உள்ள போயிடுவாங்க எல்லாருமே, நன்றியுரை சொல்றதுக்கு கூட நேரம் இருக்குமான்னு தெரியாது. அதனால உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். நன்றி.